இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். அழியாத அலங்கரிப்பாயிருக்கிற சாந்தமும் அமைதலுள்ள ஆவியாகிய இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே உங்களுக்கு அலங்காரமாயிருக்க கடவது. ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனம். ஒரு குடும்பத்தில் கணவன் இராணுவத்தில் பணிபுரிந்த காரணத்தினால் திருமணமாகி ஒரு சில நாட்களுக்குள்ளாகவே வட இந்தியா செல்ல வேண்டியதாயிற்று. மனைவி கணவனை அதிகமாக நேசிப்பவளாக இருந்தாள். கணவன் வருடத்திற்கு இரண்டு மூன்று வாரங்கள் மட்டுமே வந்து தன் மனைவியோடு தங்கியிருப்பது வழக்கம். பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு அவர் இராணுவத்திலிருந்து ஓய்வு பெற்று வீட்டுக்கு திரும்பும் போது மனைவிக்கு மிகுந்த சந்தோஷமாக இருந்தது. மிகுந்த அன்போடு ரயில் நிலையத்திற்கு வரவேற்க போன போது அவன் முழு குடிகாரனாய் மாறியிருப்பதை கண்டாள். அவன் ஒவ்வொரு நாளும் அதிகமான நேரத்தை மதுபான கடைகளிலும் நண்பர்களிடத்திலுமே செலவழித்தான். சூதாட்ட பிரியனாகவும் மாறியிருந்தான். அழுதோ கோபப்பட்டோ எந்த பிரயோஜனமும் இல்லாமல் இறுதியில் தன் கணவனை அவள் மனதார வெறுக்க ஆரம்பித்து விட்டாள். கசப்பும் எரிச்சலும் அவள் உள்ளத்தில் குடிகொண்டன. குடும்ப பொறுப்பில்லாமல் இப்படி ஊதாரியாயிருந்த கணவனை விட்டு பிரிந்து போய்விடலாம் என்ற முடிவோடு போதகரிடத்தில் ஜெபிக்க சென்றாள். போதகர், இன்று மாலை உங்கள் கணவன் குடித்துவிட்டு வந்தாலும் சிரித்த முகத்தோடு வரவேற்று காஃபி கொடுத்து உபசரியுங்கள், உங்களை நேசிக்கிறேன், I love you என்று சொல்லுங்கள் என்று ஆலோசனை கூறினார். அவள் அப்படியே மிகவும் கஷ்டப்பட்டு மலர்ச்சியான முகத்தை வரவழைத்து கொண்டு சொல்லி பார்த்தாள். ஆனாலும் அவனிடத்தில் எந்த மாற்றமும் இல்லை. ஒரு மாதம் கடந்து போயிற்று. மீண்டும் போதகரிடம் சென்று தன் மனநிலையை கூறினாள். போதகர் இன்றைய தினத்திலிருந்து அவர் வீடு திரும்பும் போது மிகவும் ருசியாக சமையல் செய்து அவர் அருகிலே அமர்ந்து உபசரியுங்கள் என்று ஆலோசனை கூறி தானும் அவரது குடும்பத்தின் ஐக்கியத்திற்காக ஜெபிப்பதாக சொன்னார். மனைவியினுடைய பங்காக தாழ்மையும் உபசரிப்பும், போதகருடைய பங்காக ஜெபமும் மன்றாட்டும் அந்த கணவனை சில நாட்களுக்குள்ளாகவே ஒரு புதிய மனிதனாக மாற்றிவிட்டது. அவன் ரட்சிக்கப்பட்டு ஊழியம் செய்ய புறப்பட்டு விட்டான். ஆம், என கருமையானவர்களே, அன்பு தேவனால் கொடுக்கப்பட்ட ஒரு வல்லமையான போராயுதம். அது எவ்வளவு மூர்க்கமுள்ள எதிரியையும் பணிய வைத்துவிடும். நீங்களும் கூட உங்கள் கையில் அன்பு என்கிற போராயுதத்தை எடுப்பீர்கள் என்றால் எந்த சத்துருவும் உங்களுக்கு முன்பாக தோற்று மடங்கி படுத்து விடுவான். வேதம் சொல்லுகிறது, நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாயிருக்கிறோமே என்று. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்த காரணம் என்ன?
மனிதனோடு போராடவோ யுத்தம் செய்யவோ அவர் வரவில்லை. தன் அன்பை காண்பிக்கவே வந்தார். இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று வாசிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, அன்பு என்ற ஆயுதத்தை பயன்படுத்துங்கள். வெளியரங்கமான சரீரமானது காலம் செல்ல செல்ல வயது முதிர்ந்து நாடி நரம்புகள் தளர்ந்து மூப்புக்குள்ளாகி தளர்ந்துவிடும். ஆனால் உங்கள் உள்ளான மனுஷனில் உள்ள அன்பு குறையாதிருந்தால் வயது கூடினாலும் அவன் தள்ளாடுவதில்லை. எனவே நீங்கள் சாந்தத்தினாலும் அமைதலினாலும் உங்கள் உள்ளான மனுஷனை அலங்கரியுங்கள். கர்த்ததாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிறீர்கள் அன்பின் பரலோக பிதாவே, இன்று அநேக குடும்பங்களிலே அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே, பெண்களை அப்பா தங்கள் குடிக்கார கணவனால் ஆண்டவரே அப்பா அதிகமான கஷ்டங்களை அனுபவிக்கிறதை பார்க்கிற ஆண்டவரே, தங்கள் வாழ்க்கையே கசப்பாகி ஆண்டவரே போனதை எண்ணி அப்பா நொந்து கொண்டிருக்கிறதை அப்பா நாங்கள் அநேக குடும்பங்களை பார்க்கிற ஆண்டவரே ஏசப்பா ஸ்தோத்திர. இந்த குடும்பங்களிலே கர்த்தாவே தன்னுடைய கணவனை அப்பா ஆண்டவரே அழியாத அலங்கரிப்பாயிருக்கிற கர்த்தாவே சாந்தமும் அமைதலும் உள்ள ஆவியாகி அந்த இருதயத்தில் மறைந்திருக்கிற அந்த குணத்தினாலே ஆதாயப்படுத்தி பண்ணக்கூடிய கிருபைகளை என் தேவன் ஒவ்வொரு பெண்களுக்கும் நீர் கொடுப்பீராக ராஜா. அன்பை நீர் ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா அளவில்லாமல் கர்த்தாவுடைய இருதயத்திலே ஊற்ற வேணுமாய் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.